அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கோடீஸ்வர யோகம், விபரீத யோகம், சமநிலை யோகம், கஷ்ட சூழ்நிலை யாருக்கு ஏற்படுகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். குரு வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் அமைகிறது. இருந்தாலும் கூட நானும் கன்னிராசி, இன்னொருவரும் கன்னிராசி, ஆனால் அவர் நல்ல வளர்ச்சி பெறுகிறார், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைகிறார், எனக்கு ஏன் அந்த நிலை கிடைக்க மாட்டேங்கிறது, பல சிரமங்கள் ஏற்படுகிறது என்ற கேள்வி எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு ஒரே பதிலாக அமைவது ஜனனகால அடிப்படையில் உள்ள பலன்கள், கிரகநிலைகளின் அமைப்பையும் எந்த திசை நடைபெறுகிறது, எந்த புக்தி உள்ளது என்பதையும் பார்க்க வேண்டும். ஏனென்றால் சூரிய திசை 6 வருடம், சந்திர திசை 10 வருடம், செவ்வாய் திசை 7 வருடம், ராகு திசை 18, குரு திசை 16 வருடம், சனி திசை 19 வருடம், புதன் திசை 17 வருடம் என இவ்வளவு திசைகள் நடைபெறும் போது இந்த தருணத்தில் உதாரணமாக சுக்கிர திசை நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். சுக்கிர திசையும் சந்திர புக்தியும் நடைபெறுகிறது என்றால் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தாய் வழி உறவுகளில் சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பல்வேறு விதமான இனிமையான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். எந்த காரியத்தை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. குறிப்பாக பெண் குழந்தை பிறப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. குரு பக்தி நடைபெறும் போது மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு மிக அபரிவிதமாக இருக்குங்க. இதுபோன்று புதன் புக்தி நடைபெற்றாலும் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். இதுபோன்று உள்ள ராசிக்காரர்களுக்கு 5-15% வர கன்னிராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக செப்டம்பர் மாதத்தில் கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் கஷ்டநிலை என்று சொல்லக்கூடிய எந்த கிரகநிலையின் அமைப்பும் சாதகமாக இல்லை. அதே சமயம் புக்தியும் சாதகமாக இல்லை, திசையும் சாதகமாக இல்லை. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் பல சிரமங்கள் தான் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது 20-30% கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் விபரீத பலன்கள் கிரகநிலைகளின் அமைப்பிலும் சரி, தசை புத்திகளிலும் சரி பல மாறுதல்கள் ஏற்படுகிறது. ஒரு உதாரணமாக சனி திசை நடைபெறுகிறது, ஆனால் செவ்வாய் புக்தி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருக்கிற நிலையை விட பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. ஆனால் சனி திசையில சுக்கிர புக்தி நடைபெறும் போது திடீரென அதிர்ஷ்டமும் யோகமும் ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல சிரமமான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இதுதான் விபரீத யோகம் என்று சொல்லப்படுகிறது. இது 20-30% கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதைவிட சமநிலை யோகம் என்று சொல்லக்கூடிய யோகமானது 40-60% கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு இயல்பான வாழ்க்கையை தொடர்ந்து ஒரே முறையாக செயல்படுத்துவது, அதாவது காலையில் எழுந்து ஏதோ ஒரு பணிக்கு சென்றுவிட்டு மாலையில் சிறு வேலையை பார்த்துவிட்டு ஓய்வெடுத்து திரும்பவும் வழக்கமாக அதே பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது, விடுமுறை தினங்களில் சுற்றுலா செல்வது போன்ற இயல்பான ஒரு தொடர்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதை சமநிலை பலன் என்று சொல்லப்படுதுங்க. இதுக்கு ஒரு கிரகநிலை வலுவாக இருக்கும், மற்றொரு கிரகநிலை சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்குங்க. அதுதான் உதாரணமாக பார்த்தோம் என்றால் தற்போது குரு அஷ்டமத்தில் இருந்தார், சனி 6ல நல்ல வலுவாக இருந்தார். ஆனால் இப்போ குரு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க அஷ்டமத்திலிருந்து. ஆனால் சனி ரூணரோக ஸ்தானத்தில் விலகி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே இது கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இது போன்ற கிரகநிலைகளில் சாதகமும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலையும் இருப்பது, அது மட்டுமல்லாது தசாபுத்திகளும் சாதகமாக சாதகமற்ற அமைவதால் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எப்படிப்பட்ட தசையாக புக்தியாக இருந்தாலும் இந்த தருணத்தில் செப்டம்பர் மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்புவது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவரது பார்வை தனஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்திற்கு கிடைக்கிறது. எனவே வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் எந்த விதமான குடும்ப ரீதியான புதிய முயற்சிகளை கையாண்டால் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிரமம் விலகும். நீண்ட ஆயுள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நெருங்கிய உறவினரிடம் இருந்த கருத்து வேறுபாடு விலகி ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட இனிமையான பல சுப நிகழ்வுகள் நடைபெறுங்க. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சனியும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. சனியினுடைய பார்வை 3, 8, 11 ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு ராகுவை பார்க்கிறாருங்க. சமகிரகமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை லாபஸ்தானத்தில் பார்க்கிறாருங்க. இது நல்ல விபரீதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை சனி சுக்கிர பார்வையானது உறுதிப்படுத்துகிறது. எனவே உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுடைய பணிகளை அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக எளிதாகவும் சிறப்பாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பல்வேறு விதமான பணிகளில் ஏற்பட்ட சிரமம் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தொழில் ரீதியாக கிடைக்கும். புதிய கிளை திறப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிதி நிறுவனங்கள் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் தொழில்துறையில் லாபம் படிப்படியாக அதிகரிக்குமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய புதிய திட்டங்களை இந்த தருணத்தில் துவங்கலாம். நல்ல வளர்ச்சி கிடைக்கும். பெரிய அளவிற்கு சிரமம் எதுவும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சரியான முதலீடு மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பிறருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களது வளர்ச்சி ஏற்படும். அரசாங்க சலுகையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவர் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கும் போது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. பல தடைகள் விலகி மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க.
பல தடைகளும் தாமதங்களும் விலகி நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. சிரமம், தொல்லை, அலைச்சல் குறைகிறது. மறைமுக எதிர்ப்பு குறைகிறதுங்க. எதிரிகளை தும்சம் செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல பலன் கிடைக்கிறது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. தேர்தலுக்காக புதிய யூகங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். மிக சிறந்த வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்க போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை எதுவாக இருந்தாலும் கூடுதல் கவனத்துடன் கையாள வேண்டும். அது மட்டுமல்லாது செவ்வாய் பார்வை 6, 7, 10 ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சில சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு ஜென்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் கிடைக்கிறது. இருந்தாலும் பாக பிரிவினை, அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல சற்று கவனத்துடன் இருங்க. புதிய நிலங்கள் வாங்கும் போது ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்புல சில சிரமம் இருக்கலாம், பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இல்லை. ராகு அஷ்டமஸ்தானத்திலும் கேது குடும்பஸ்தானத்திலும் வீற்றிருக்கிறார். சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் எதிர்மறையான சிந்தனைகள் சற்று துளிர் விடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் விரயஸ்தானத்திலிருந்து ஜென்ம ராசிக்கு வருகிறாருங்க. சூரியன் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு சில விஷயங்கள்ல இருக்குங்க. இருந்தாலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குருவும் சரி சுக்கிரனும் சரி நல்ல சாதகமான அமைப்பில் இருப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் இனிமையாக அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்களின் ஜனனகால அடிப்படையில் தற்போது எந்த கிரகநிலையின் அமைப்பு சாதகமாக இல்லையோ அந்த கிரகநிலைகளை வழிபடுவதால் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது.